எல்லாரும் கவனமாக பாருங்கள். ஃப்ரண்ட்டு பேக்கு பார்த்தோம், கை பார்த்தோம். இப்போ ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து கிராஸில் எனக்கு வரைய தெரியும். உங்களுக்காக கிராஸ் வந்து இது மேலே போட்டு கிராஸ் பண்ணுறேன். ஃப்ரண்ட் டாட்டு பத்தே கால், பத்தே கால் வச்சுட்டேன். இப்போ ஷோல்டர் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆறு, அஞ்சரை மட்டும் வைங்க. இங்கேருந்து நாலு, டாட்டோட உயரம் மூணே முக்கால் வைக்கிறேன். முப்பத்தி ஒம்பது, முப்பத்தொம்போதுனா மூணு, பதிமூணு, பதிமூணு ப்ளஸ் ஒரு முக்கால், பதிமூணே முக்கால் இருந்தால் ஓகேன்னு அர்த்தம். பதிமூணே முக்கால் இருக்குது. இப்போ முப்பத்தி ஒம்பது, முப்பத்தி மூணு, ஆறு, ஒன்றரை ஒன்றரை வைக்கிறேன். இந்த விடை தெரிஞ்சு தான் நீங்கள் இங்கே வைக்கணும். இங்கே மூணே முக்கால், இங்கே நாலு, மூணே முக்கால். முண்டா இறக்கம் எவ்வளோ இறக்கணும்? அஞ்சு. இந்த அஞ்சு இங்கே இறக்கிடுங்க. முன்கழுத்து எவ்வளோ? முன்கழுத்து ஒம்பதே கால்.
அளவு ஜாக்கெட்டில் இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருங்க. ஒம்பதே கால் இருக்குது. இந்த ஒம்பதே காலையும் நான் இங்கே வைக்க போகிறேன். ஆறு இன்ச்சு இறக்கியிருக்கோம். இங்கே கால் இன்ச்சு வெளியே போயிருங்க. வெளியே போயிட்டு ஒம்பதே கால் வருதான்னு பார்த்துருங்க. எட்டரை தான் வருது. இன்னும் கொஞ்சம் இறக்கலாம், இன்னும் கொஞ்சம் இறக்கலாம். ஃப்ரண்ட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அளவு ஜாக்கெட்டில் ஃப்ரண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சிடும். மூன்றரை நாலரை ஓகே, கரெக்டாக இருக்குது. எந்த வேறு மாற்றமும் இல்லை இருக்குது. இப்போ சைடு சைடு எவ்வளோ வைக்கலான்னு முடிவு பண்ண போகிறோம். பட்டி எவ்வளோ வைக்கலாம்? மூணு, மூன்றரை, அஞ்சே கால், அஞ்சே கால் மார்க் பண்ணிடுவோம். இதோட டாட்டோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். மூணே கால் இருக்குது. தச்சவொடனே மூணே கால் வந்துடும். ஓகே, இப்போ இங்கே கிராஸ் அடிக்க போகிறேன். இப்போ சி ஒன் முப்பத்தி ஏழு, சி டூ முப்பத்தி எட்டு. முப்பத்தி ஏழுக்கு நம்ம எவ்வளோ வைக்க போகிறோன்னு பாருங்கள். ஒம்போதே கால் வச்சுட்டோம். இப்போ இடுப்பு வந்து முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணுன்னே வச்சுக்குவோம். ரெண்டே முக்கால், அஞ்சரை, அஞ்சு வச்சா போதும். இங்கே சி டூ பார்க்கணும். சி டூ வந்து முப்பத்தி ஒம்பது, ஒம்போதே முக்கால் ப்ளஸ் ஒரு கால், பத்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ நம்மளும் அளவு ஜாக்கெட்டில் நம்ம வச்சது சரியாக இருக்கான்னு ஒரு செக்கிங்.
ரெண்டே முக்கால், அஞ்சே கால் கரெக்டாக இருக்குது. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அஞ்சே கால் இங்கே இருக்கான்னு பார்ப்போம். ரெண்டே முக்கால், அஞ்சே கால் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் வரைஞ்சிட்டோம். இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு தேவை ஏஹெச் வந்து எட்டு தான் வேணும். எட்டு வருதான்னு ஒரு செக்கிங் பண்ண போகிறோம். முண்டை வெட்டிட்டோம். இப்போ இங்கே ஒரு டாட் போட போகிறோம். போட்டோம். கழுத்து இங்கேருந்து வரைஞ்சிட்டோம். கழுத்து பத்தலை, அதனால் கீழே இறக்கிட்டோம், இங்கே ஏற்றிட்டோம். ஃப்ரண்ட் டாட்டு பத்தே கால், பத்தே காலுக்கு பத்தே கால் வச்சுட்டோம். எல்லாமே தெரியும். இப்படி தான் ஃப்ரண்ட்டு வரையணும். ஃப்ரண்ட்டு வெட்டு, ஃப்ரண்ட்டு வரையும் இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு நீங்கள் வெட்டி தைச்சிங்கனாக்கா சிறப்பான முறையில் இருக்கும். அடுத்து பட்டி வெட்டும் முறையை எல்லோரும் கவனமாக பாருங்கள்.